என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் மாநகர் ஜான்சிராணி பூங்கா முன்பு தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சிகளின் அனைத்து துறைகளிலும் தூய்மை பணி நியமனத்தில் தனியார் மயமாக்குவதை கண்டித்தும் அனைத்து நிலை தூய்மை பணியாளர்களையும் நிரந்தர பணியாளர்களாக நியமனம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பின. இதில் மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன், சிந்தனை வளவன், காளிமுத்து, துப்புரவு மேம்பாட்டு சங்கம் மாநில துணை செயலாளர் போஸ், மோகன், மாரி, செழியன், அந்தோணி குரூஸ், லாரன்ஸ், தமிழ்வாணன், கணேஷ், முனீஸ், புளியம்மாள், மரியதங்கம், ஆரோக்கிய செல்வம், வட செயலாளர் பாண்டியன் உள்ளிட்ட மாநகர் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளையொட்டி விழுப்புரம் மேற்கு மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள 2000 மாணவிகளுக்கு நோட்டு, பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நகர செயலாளர் மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் காசிநாதன், நகர நிர்வாகிகள் மணி, மகேந்திரன், பத்மநாபன், சிவகுரு, பிரபுதேவா, சரவணன், பிரேம்குமார், வல்லரசு, சர்மா, விநாயகம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். எழுச்சி தமிழர் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை பரப்பி வரும் சாட்டை துரைமுருகன் மற்றும் அரியலூரை சேர்ந்த அதிமுக நிர்வாகியான வெங்கிரத்தினம் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அரியலூர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மண்டல செயலாளர் அன்பானந்தம் தலைமையில் மாவட்ட SP Vishwesh சாஸ்திரியிடம் மனு அளிக்கப்பட்டது. அப்போது மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட SP உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதில் மாநில துணை செயலாளர் தனகோடி, மேனாள் மாவட்ட செயலாளர் செல்வநம்பி, மாவட்ட அமைப்பாளர்கள் ஜெயக்குமார், இலங்கை அரசன், மாவட்ட துணை அமைப்பாளர் சதீஷ்குமார், ஒன்றிய துணை செயலாளர் ரவிவளவன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் தமிழரசன், முகாம் பொறுப்பாளர் சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்மையெல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை யூடியூப் சேனலில் நான் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகன் என்பவன் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை தரைக்குறவாகவும் கேவலமாகவும் பேசி வருகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க இன்று மண்டல செயலாளர் அன்பானந்தம் அவர்களுடைய தலைமையிலும் மாநில துணை செயலாளர் தனக்கொடி அவர்களுடைய முன்னிலையிலும் இன்றைக்கு மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்தோம். மனுவின் அடிப்படையில் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் இன்றைக்கு சாட்டை துரைமுருகன் மீது நடவடிக்கை எடுப்பதாக தகவல் கொடுத்திருக்கிறார், உறுதி கொடுத்திருக்கிறார். அதுபோல அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வெங்கிரத்தினம் என்பவன் அதிமுகவை சேர்ந்தவன் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலும் Facebookகிலும் வாட்ஸ்அப்பிலும் தரைக்குருவாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பேசி வருகிறார். அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடத்திலே மண்டல செயலாளரும் தனக்கொடி மாநில துணை செயலாளர் அவர்களும் மனு கொடுத்திருக்கிறோம் அவருடைய தலைமையில். எனவே அவர் மீது உரிய காவல்துறை சட்டப்பூர்வமான உரிய நடவடிக்கை, தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் SP அவர்களும் உறுதி கொடுத்திருக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் சிவானந்தா குருகுலம் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட சார்பில் வேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு பாத யாத்திரையாக செல்லும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி மறைமலை நகர் வடக்கு நகர செயலாளர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் கலந்து கொண்டு ஏராளமான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் சிலம்பு, அறிவமுதன், சரண், முகேஷ், ரவி, சதீஷ், ரவி, மகளிர் அணி மற்றும் விசிக நிர்வாகிகளான தாஜ் நிஷா, எழிலரசி, பிரதீபா, ரமேஷ், தியாகு, அபிஷேக், ரவி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாள் விழா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அங்கீகார விழா என முப்பெரும் விழா செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் கீழக்கரணை பகுதியில் வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் தாய்மார்களுக்கு புடவைகள், 5 கிலோ அரிசி, 2 கிலோ கோதுமை மாவு, பாத்திரம் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு நினைவு பரிசு போன்ற நலத்திட்ட பொருட்கள் வழங்கப்பட்டன. இதில் நகர செயலாளர் வீரா மணிமாறன், சமூக ஆர்வலர்கள் கோபி கண்ணன், விஜயகுமார், எத்திராஜ், கோபிநாத், மன்சூர் அலி, தசரதன், கேசவன், கிருபாகரன், கார்த்தி, ராம்குமார், சதிகுமார், காண்டியன், சிரஞ்சீவி, பிரவீன், தினேஷ், கங்காதரன், பிரபாகரன், மனோ, சாந்தன், ராஜ்குமார், தென்னரசு, ஆரோன் மணிக்கராஜ், அன்பழகன், அருள், லோகநாதன், ஏழுமலை, சிவா, செல்வம், பிரபு, இளவரசன், சக்கரவளவன், சவுந்தர், ரஜினி, கன்னியப்பன், சிலம்பு, ஹரி, தமிழ்வாணன், ஜான், மகேஷ், காளிதாஸ், அசோக், சின்னா, சதீஷ், விஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் திருமூட்டம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருமுட்டம் கடைவீதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நகர நிர்வாகி லட்சுமணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்வில் தெற்கு செயலாளர் வெற்றிவேந்தன், வீராசாமி, மாவட்ட அமைப்பாளர் வானமாதேவி, ராஜா, ஆனந்தமணி, சந்தானகிருஷ்ணன், ஜெயசீலன், பிரசாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளையொட்டி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட முட்டத்தூர் கிராமத்தில் பல்வேறு போட்டிகள் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய துணை செயலாளர் தீர்த்தமலை தலைமையில் நடைபெற்றது. அப்போது கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அறுசுவை உணவுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் மாவட்ட அமைப்பாளர் சாத்தனூர் சுரேஷ், மாவட்ட துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் அருள்வளவன், முற்போக்கு மாணவ கழகம் ராவணன், ஒன்றிய துணை செயலாளர் விஜய் வளவன், சேகர், தொண்டர் அணி மணிபாலன், வழக்கறிஞர் அணி பிரேம்குமார், மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட துணை செயலாளர் சுதா, மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் ரோசி, ஒன்றிய துணை செயலாளர் ராஜாவேணி, டீனா, தேவப்பிரியா, சுரேந்தர், பாலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளையொட்டி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆணவ படுகொலை எதிர்ப்பு தமிழக அரசு சட்டம் இயற்றக் கோரி மதசார்பின்மை காப்போம் என்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுதாகரன் தலைமையில் பேரணி நடைபெற்றது. அப்போது பெரியார் சிலைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கும் மாலை அணிவித்து அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் முன்னிலை தொகுதி செயலாளர் சுரேஷ்குமார், ஒன்றிய செயலாளர் சரவணன், பைரவன், குபேந்திரன் தாஸ், வழக்கறிஞர் சுமதி, துணை பொதுச் செயலாளர் சஜன்குமார், மண்டல துணை செயலாளர் ஜெயந்தி, மாநில மகளிர் அணி காஞ்சனா, விவேக், கணேசன், உதயா மற்றும் கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேலூர்
மேற்கு மாவட்டம் இன்று தலைவரின் 63வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணியும் மற்றும் ஆணவ படுகொலையை கண்டித்து இந்த பேரணியை மிக சக்தி வாய்ந்த பேரணியா இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம். இதனைத் தொடர்ந்து மாபெரும் நலத்திட்டங்களாக நோட் புக் வழங்குதல், அன்னதானம் மற்றும் முதியோர் இல்லத்துக்கு அன்னதானம் கொடுக்குற எல்லா நிகழ்ச்சிகளும் இன்னைக்கு ஒருங்கிணைச்சு நடத்தியிருக்கோம். மேலும் இன்றைய நாள் தலைவரோட சின்னம்மா, அவங்களுடைய பாசமிகு சின்னம்மா அவர்கள் காலமா இருக்காங்க. இதை ஒரு மௌன அஞ்சலியா செலுத்தி ஒரு 2 நிமிஷம் மௌன அஞ்சலி இன்னைக்கு செலுத்தி இருக்கோம். இதனை தொடர்ந்து எல்லாருக்குமே அன்னதானம் வழங்கப்படும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்தநாளையொட்டி கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த பழமடையூர் பந்தகாலம்மன் கோவில் பதிமலை கிராமத்தில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் அப்பன்குமார் அவர்களின் தலைமையில் இனிப்பு மற்றும் சேலைகள் வழங்கப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சக்தி, ஒன்றிய பொருளாளர் மாசிலாமணி, தேவிப்பட்டணம் மணிவேல், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட அமைப்பாளர் செல்லம்மாள், பறைமடையூர் முருகேஷ், கோடாங்கிப்பட்டி சுகுமார், நித்திய பிரசாத், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் தர்மராஜ், நாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.